வணக்கம் நண்பர்களே, நான் ஜமீமா Sam Riya சேனல்ல இருந்து. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க பத்திரமா வீட்டுக்கு வருவாங்க நம்பி தான் நம்ம பசங்களை ஸ்கூல் வேனில் ஏற்றி அனுப்புவோம். ஆனால் கடலூரில் இன்னைக்கு நடந்த கோர சம்பவம், ஸ்கூலுக்கு சந்தோஷமாக போன பசங்க வீடு திரும்பலைங்க. லெவல் கிராசிங்கை கிராஸ் பண்ண ட்ரை பண்ண ஸ்கூல் வேனை வேகமாக வந்த பயணிகள் ரயில் இடிச்சதால மூணு குழந்தைங்க உயிரிழந்துட்டாங்க. இந்த கோர விபத்து கேட் கீப்பரோட அலட்சியத்தினால மட்டுமே நடந்ததுன்னு அங்கே சுற்றி இருந்த மக்கள் சொல்றாங்க. வாங்க என்ன நடந்ததுன்னு விரிவா பார்க்கலாம். இது பசங்களோட ஸ்கூல் வேன் எப்படி அப்பளம் மாதிரி நொறுங்கி இருக்கு பாருங்க. ஜூலை எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மணி சரியா ஏழு நாற்பத்தஞ்சு இருக்கும். விழுப்புரம்ல இருந்து மயிலாடுதுறை போற ஒரு பயணிகள் ரயில் வேகமா பயணிச்சுட்டு வருது. இந்த பக்கம் அதே நேரத்துல லெவல் கிராசிங் பண்றதுக்காக ஒரு ஸ்கூல் வேன் வேகமா வருது. ரயில்வே கேட் மூடாத காரணத்தினால ஸ்கூல் வேனும் அதிவேகமா ட்ரெயின் ட்ராக்கை கிராஸ் பண்ண ட்ரை பண்ணுது. அந்த நேரத்துல வேகமா வந்த பயணிகள் ரயில் ஸ்கூல் வேனை மோதிருது. ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல மோதி இருக்கும். இதோட இம்பாக்டா ஸ்கூல் வேன் ஐம்பது மீட்டர் இழுத்துக்கிட்டே போய் தூக்கி எறியப்பட்டதா சொல்றாங்க. இந்த கோர விபத்தை நேர்ல பார்த்த உள்ளூர் மக்கள்ல சிலர், அருமதிங்கிற பதினோராவது படிக்கக்கூடிய பெண் குழந்தை இடிச்ச வேகத்துல தூக்கி எறியப்பட்டதா சொல்றாங்க. இந்த விபத்து கடலூர் அருகே உள்ள செம்மாங்குப்பம்ங்கிற இடத்துல நடந்ததா சொல்றாங்க. இந்த விபத்து நடந்ததுக்கு ரீசனா முதல் கட்ட அறிக்கையா ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து சொன்ன காரணம் பாத்தீங்கன்னா, கேட் கீப்பர் ரயில்வே கேட்டை மூடுறதுக்கு ட்ரை பண்ணும் பொழுது அந்த பக்கம் இருந்து வேன் டிரைவர் தான் ரிக்வெஸ்ட் பண்ணதா, அதாவது ஓப்பன் பண்ணுங்க நாங்க டக்குன்னு போயிடுறோம் அப்படின்னு கேட்டதாகவும், இதனால இந்த கேட் கீப்பர் ஓப்பன் பண்ணதாகவும் சொல்றாங்க. அப்படியே நடந்திருந்தாலும் இது கேட் கீப்பர் மேல இருக்கிற தவறு தான். வேன் டிரைவர் என்னதான் கேட்டாலும் எப்படி ட்ரெயின் வருதுன்னு தெரிஞ்சே கேட் கீப்பர் கேட்டை ஓப்பன் பண்ணலாம். என்ன தலைப்புற காரியமா இருக்கட்டுமே, இருந்தாலும் எப்படி கேட் கீப்பர் அந்த கேட்டை ஓப்பன் பண்ணலாம். அடுத்து சொல்லப்பட்ட காரணம் பார்த்தீங்கன்னா, வேன் டிரைவர் வேகமா ஹார்ன் அடிச்சுட்டே வந்ததாகவும், இவர் கேட் க்ளோஸ் பண்றதுக்குள்ள வேன் டிரைவர் உள்ள நுழைஞ்சிட்டதாகவும் சொன்னாங்க. இது ரயில்வே தரப்புல இருந்து வந்த ஸ்டேட்மெண்ட். ஆனா சுத்தி இருந்த மக்கள் சொன்ன காரியத்தை பார்த்தீங்கன்னா, கேட் கீப்பர் தூங்கிட்டாருனோ, கேட்டை க்ளோஸ் பண்ண மறந்துட்டாருனோ சொன்னாங்க. இதனால கேட் கீப்பரை சுத்தி இருந்த மக்கள் அடி அடின்னு அடி வெளுத்து வாங்கினாங்க. அங்க வந்த போலீசார் கேட் கீப்பரை பத்திரமா மீட்டு ஒரு பாதுகாப்பான இடத்துல உட்கார வச்சாங்க. இந்த நடந்த விபத்தை பார்த்து ஊர் மக்களும் ட்ரெயின்ல இருந்த சில பேரும் இறங்கி ஓடி வந்திருக்காங்க. அந்த சாருமதி, அதாவது தூக்கி எறியப்பட்ட அந்த குழந்தையின் உடலை பார்க்கறதுக்காக ஏதாவது முதல் உதவி செய்ய முடியுமான்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போ ஓடி வரும் பொழுது அதுல இருந்து ஒரு நபர் ட்ரெயின் வேகமா வந்து இடிச்சதுனால மின் கம்பம் அறுந்து தொங்கி இருக்கு. எலக்ட்ரிக் ஷாக்கால அவரும் தூக்கி எறியப்பட்டார். அவரும் இப்போ மருத்துவமனையில சிகிச்சை பெற்று கொண்டு வருகிறார். இந்த மாதிரி உதவி பண்ண வந்தவங்களுக்கும் பிரச்சனை வந்ததா சொல்றாங்க.
விபத்து நடந்த இடத்திலேயே மாணவி சாருமதி அங்கேயே இறந்துட்டாங்க. ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய இன்னொரு மாணவனும் சம்பவ இடத்திலேயே இறந்துட்டாரு. செழியன்கிற பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய இன்னொரு மாணவனும் பார்த்தீங்கன்னா சிகிச்சைக்கு கொண்டு போய் பலனின்றி உயிரிழந்தார். இவர் வந்து சாருமதியோட தம்பின்னு சொல்றாங்க. இந்த பிள்ளைகளை இழந்த அந்த தாயோட வலியை நம்மளால அளவிடவே முடியாது. ரொம்ப அதிகமான வலி தான் அது. என்னதான் இழப்பீடு கொடுத்தாலும் தன்னோட குடும்ப வாரிசு ரெண்டு போயிடுச்சுன்னா என்னங்க பண்ண முடியும்? இதுக்கு எவ்வளோ இழப்பீடு கொடுத்தாலும் ஈடாகாது. இந்த விபத்துக்கு ரயில்வே தரப்புல இருந்து ஒரு விளக்கம் தந்தாலும் இந்த கோர விபத்துல இருந்து உயிர் பிழைத்தவங்க ரெண்டு பேரு. ஒன்னு டிரைவர் சங்கர், இன்னும் ஒரு பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவன். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னு சேர சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ரயில்வே கேட் ஓப்பன்லேயே தான் இருந்தது. ட்ரெயின் சவுண்ட் எதுவுமே கேட்காதனால தான் ட்ரெயின் பாஸ் ஆயிருக்கும்னு நினைச்சு நாங்கள் லெவல் கிராசிங்கை கிராஸ் பண்ணோம். ஆனால் திடீர்னு அதிவேகமாக இந்த பயணிகள் ரயில் வந்து மோதிட்டதா சொல்றாங்க. அதில் டிராவல் பண்ணிட்டு வந்த ஒரு மாணவனும் அதே தான் சொல்றாரு. குறிப்பாக கேட் கீப்பர் சொல்ற மாதிரி வேன் டிரைவர் நின்று ரிக்வெஸ்ட் பண்ணாரு, அதனால நான் கேட்டை திறந்து விட்டேன் அப்படிங்கிற கதையெல்லாம் உண்மை இல்லையா. In fact van driver gate keeper கிட்ட பேசக்கூட இல்லை. அங்கே கேட் கீப்பர் இருந்தாரா இல்லையான்னு கூட நாங்கள் பார்க்கலன்னு அந்த மாணவன் சொல்றாரு. இது மட்டும் இல்லாமல் அந்த ஊர் மக்கள் சொல்ற தகவலை கேட்டால் இன்னும் அதிர்ச்சியா இருக்கு. கேட் கீப்பர் எத்தனையோ நாள் கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ரொம்ப நேரம் திறக்காமலாம் இருந்திருக்காராம். ட்ரெயின் பாஸ் ஆன பிறகும் திறக்காம இருந்திருக்காராம். டீ குடிக்க போயிருவாங்களாம். கேட்டை ரொம்ப நேரம் மூடி வச்சிருக்காங்களாம். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. நாங்கள் நிறைய தடவை கேட் கீப்பர் கிட்ட போய் சண்டை போட்டிருக்கோம் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. இந்த ரயில்வே கேட் பார்த்தீங்கன்னா இன்டர்லாக் வசதியோ இல்லை ஆட்டோமேட்டிக் க்ளோசிங் சிஸ்டமோ எதுவுமே இல்லையா. இன்டர்லாக் வசதி இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ரயில்வே கேட் க்ளோஸ் ஆயிடுமா. அது இல்லாமல் சிக்னலும் வந்துருமா. டேஞ்சர் சிக்னல்ல இருந்ததுன்னா ட்ரெயின் வந்து தூரத்துலேயே பிரேக் போட்டு நின்றுமா. அப்படின்னா கேட் க்ளோஸ் ஆகலைன்ற அர்த்தம். ஸோ அதனால அந்த இடத்துலயே ட்ரெயின் பிரேக் போட்டு நின்றுவாங்களாம். இந்த கேட் க்ளோஸ் ஆச்சுன்னு தெரிஞ்ச பிறகு தான் கிராஸ் பண்ணுவாங்களாம். இந்த மாதிரியான இன்டர்லாக் சிஸ்டம் வந்து சிட்டி சைட்ல இருந்தாலும் இன்னும் கிராமப்புறங்கள்ல இந்த மாதிரி இன்டர்லாக் சிஸ்டம் இன்னும் கொடுக்கலையாம். அதனால மனுஷங்க தான் மேனுவலாக கேட்டை மூடுறதும் திறக்கிறதும் பண்ணணுமா. அதுக்கும் ஒரு பெரிய ப்ரொசீஜர் இருக்காங்க. ட்ரெயின் எப்பவும் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி கேட் கீப்பருக்கு ஒரு கோடு போகுமா, ஒரு யூனிக் நம்பர். யூனிக் நம்பர் வந்த உடனே அவர் கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு தான் க்ளோஸ் பண்ணிட்டேன்னு சொன்ன பிறகுதான் அங்கேருந்து ட்ரெயினே கிளம்புமா. இந்த மாதிரியான சிஸ்டமை எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து சரியாக தெரியல. அப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தா இந்த மாதிரியான ஒரு விபத்து நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு பக்கம் கேட் கீப்பர் சிக்னல் வரலன்னு சொல்றாரு, வேன் டிரைவர் வேகமா வந்து உள்ள பூந்துட்டாருன்னு சொல்றாரு, வேன் டிரைவர் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டதுனால ஓப்பன் பண்ணணும் சொல்றாரு. இந்த மாதிரி மாத்தி மாத்தி ரீசன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு கடலூர்ல போய் உட்கார்ந்துருக்க நார்த் இந்தியன் வேற இந்த கேட் கீப்பர். இவருக்கு மொழியும் ஒரு பிரச்சனை தான். இந்த சம்பவம் தொடர்பா முதல்கட்ட நடவடிக்கையா கேட் கீப்பர் பங்கஜ் சர்மாவை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சஸ்பெண்டும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இறந்த குழந்தைகளின் குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீடும், அதிக காயம்பட்ட குழந்தைகளுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் இழப்பீடும், கொஞ்சம் காயப்பட்டவர்களுக்கு ஐம்பதாயிரம் இழப்பீடும் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு எழுற கேள்வி என்னன்னா, என்ன நடந்தது?
கேட் கீப்பர் சொல்றது உண்மையா, இல்லைன்னா டிரைவர் சொல்றது உண்மையா? ரயில்வே டிபார்ட்மெண்ட் கொடுக்குற விளக்கமும் அந்த சம்பவத்தை நேர்ல பார்த்த சாமானிய மக்கள் கொடுக்குற விளக்கமும் வேற வேறையா இருக்கு. இதுல உண்மை எது பொய் எதுன்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் போக போக தான் தெரியும். இந்த விஷயம் இனி வரும் காலங்களையாவது நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்ன்றதை தான் இனிமே யோசிக்கணும். இந்த இன்டர்லாக்கிங் கேட் சிஸ்டமை ஆட்டோமேட் பண்ணால் பல விஷயங்கள் சுமூகமாக நடக்கும். கேட் க்ளோஸ் ஆயிருந்தா ஆட்டோமேட்டிக்காக மக்களும் வெயிட் பண்ணி போக போகிறாங்க. ஸ்கூல் குழந்தைங்களை ஏற்றிட்டு போகிற வேன் டிரைவர்ஸும் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். நம்மளை நம்பி தான் அந்த குழந்தைங்களோட உயிர் இருக்குன்றது அவருங்க மனசுல எப்பவுமே இருக்கணும். ஸ்கூலுக்கு சீக்கிரமா போகணுன்றதை மட்டுமே வேன் டிரைவர் நோக்கி அதுக்காக வண்டியை வேகமாக விடாம ரொம்ப ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கணும். இந்த இடத்த டெய்லி கிராஸ் பண்றவர் தான் வேன் டிரைவர். அவருக்கு தெரியும் இந்த நேரத்துல ட்ரெயின் வரும்ன்ட்டு. அதனால ஒரு நிமிஷம் நின்று வருதா இல்லையான்னு பார்த்து கிராஸ் பண்ணியிருக்கலாம். அப்படி பண்ணியிருந்தா இன்னைக்கு பல குழந்தைகளோட உயிர் தப்பிச்சிருக்கும். கேட் கீப்பரும் தன்னோட பொறுப்பை உணர்ந்து அலட்சியமா இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு இத்தனை உயிர் போயிருக்காது.
என்னதான் நம்ம ஊர்ல ரயில்வே கேட் க்ளோஸ் பண்ணியிருந்தாலும் அதை குனிஞ்சு போறது இல்லை தாண்டி போறது இந்த மாதிரியான வித்தைகளெல்லாம் நம்ம மக்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம மக்களும் கொஞ்சம் பொறுப்போட அவேர்னஸோட இருக்கணும்னு தான் சொல்லணும்.
என்ன இழப்பீடு கொடுத்தாலும் போன உயிர் திரும்பி வர போறது இல்லை. அந்த சாருமதிங்கிற பிள்ளை நல்லா படிப்பாளாம், ஐஏஎஸ்க்கு படிக்க போறேன்னு சொல்லியிருந்தாலாம். இதெல்லாம் கேட்கும் பொழுது மனசு வலிக்க தான் செய்யுது. யாரு குழந்தைங்களா இருந்தா என்னங்க, நம்ம வீட்லயும் ஒரு குழந்தை அதே வயசுல இருக்க தான் செய்யுது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த அம்மா அப்பாவோட வலி கண்டிப்பா புரியுது. இறந்த குழந்தைகளோட ஆத்மா சாந்தி அடைய ப்ரேயர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. வேறொரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம்.